Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வந்துட்டு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட குக்கிங் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக தான் நம்ம கட் பண்ணி மீன் குழம்புக்கு சேர்க்கணும். சிக்கன் மட்டனுக்கு நம்ம கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணுவோம். அந்த சைஸில் கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து தனி மிளகாய் தூளும் ஆட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கும். இப்போ மசாலா எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசல் தண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை கரைசி அதில் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு மட்டும் நம்ம புளி அதிகமாக ஊற வச்சு அதை வந்துட்டு நம்ம குழம்புல சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு புளிப்பாக இருக்கும் மீன் குழம்பு, வந்துட்டு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த டைம்லேயே நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இந்த டைமில் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போது மீனை வந்துட்டு குழம்புல சேர்த்தாச்சு. இப்போது மீன் உடையாமல் ஒரு டைம் நம்ம வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம் அப்படியே. இப்போது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் நல்லா வேகட்டும். இப்போது நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ பார்க்கவே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி திக்னஸாக வந்துட்டு நம்ம மீன் குழம்பு வைக்கணும்.
இப்போ வந்துட்டு நம்ம இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போது ரொம்ப டேஸ்டியான மீன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட குக்கிங் சேனலில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.